குருவே சரணம், குருவே துணை. ஒரு ஜாதகம் வருது நம்மக்கிட்ட. இந்த ஜாதகம் எழுதியாச்சு. ஜாதகம் ராசி கட்டத்தை மட்டுமே எழுதிட்டு இந்த ஜாதகத்திற்கு சொல்லக்கூடிய பலன் அபரிவிதமான பலன். அடுத்த 5 நிமிடத்தில் நம்ம கேட்கக்கூடிய கேள்விக்கு வாடிக்கையாளர் ஆமாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பலன் சொல்வாரா? சொல்லுவார். கட்டாயம் நீங்கள் நாடி விதிகளின் சூட்சமங்களை பயன்படுத்தி இதில் நீங்கள் பலன் சொல்லி அசத்தலாம். என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோடு இணையும் பொழுது ஒரு சில பலன்களை வெளிப்படுத்தும். ஒரு கிரகம் இந்த ராசியில் இணைந்து ஒரு கிரகத்தை தொடும் பொழுது இந்த மாதிரியான பலன்களை வெளிப்படுத்தும் அப்படின்னு மட்டுமே நாடியின் விதி சூட்சமங்கள் சொல்லுது. அந்த வகையில் நாடி விதி இந்த ஜாதகத்துக்கு என்ன பலன் சொல்லுது அப்படின்னா, இந்த பெண் 25 வயது நிரம்பிய இளம் பெண். இந்த பெண் ஒரு Spine issue, அதாவது முதுகு முள்ளெலும்பு வலி, எலும்பு சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள், ஹெல்த் இஷ்யூ இவங்க சந்திப்பாங்க அப்படிங்கிறது நம்ம கேட்கப்பட்ட கேள்வி. அந்த ஜாதகி ஆமாம் எனக்கு ஸ்பைனல் இஷ்யூ, எலும்பு சம்பந்தமான உடல் உபாதைகள் இருக்குது அப்படின்னு பதில் சொல்கிறாங்க. நம்ம நிறைய ஜாதகம் பார்த்துருக்கோம். ஒரு இளம் பெண்ணிற்கு இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்குங்கிறத நம்ம உறுதியாக ஒரு பலனாக சொல்லும் பொழுது, அந்த பாதிப்பை பற்றி பேசும் பொழுது நம்ம எவ்வளவு உறுதியாக நம்ம அந்த கணக்குகள், இந்த கிரக இணைவுகள் சம்பந்தமாக ஆய்வு பண்ணியிருந்தோம்னா நம்ம இதை சொல்லலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த கட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா, சூரியன் தாங்க நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய எலும்புகள், அத்தனை எலும்புகளுக்கும் காரக கிரகம் சூரியன். சூரியன் இந்த ஜாதகத்தில் பலகீனமாக இருக்கிறார் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பாயிண்ட். எப்படிங்க பலகீனமாக இருக்கிறார்? சூரியன் எந்த ஒரு ஜாதகத்திலும் விருச்சக ராசியில் நின்று ஒரு சுப கிரகங்களின் பார்வை இல்லாமல் இருந்தாலே அவருடைய எனர்ஜி அங்கு குறைவாக இருக்கும். காலபுருஷனுக்கு 8வது இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், பெரும்பாலான கிரகங்கள் தன்னுடைய தன்மையில் கொஞ்சம் குறைவான பலனையே வெளிப்படுத்துகிறது அப்படிங்கிறத தத்துவம். இதில் ராகு அப்படிங்கிற கிரகம் தன்னுடைய சூரியன் இருக்கின்ற வீட்டிலிருந்து 9வது வீட்டிலிருந்து ராகுவினுடைய பார்வை சூரியனுக்கு அதிக பாகையில் விழும் பொழுது முதுகெலும்பு முள்ளெலும்பு, அதாவது Spine issue வந்து வருது. ஸ்பைன் வந்து பல்ஜ் ஆகிறது, ஸ்பாண்டலைசிஸ் ஆகிறது, இந்த டிஸ்க் வந்து பார்த்திங்கன்னாக்கா கம்ப்ரெஸ் ஆகிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. இதுக்கு முழுமையான காரணம் சூரியன் ராகுவினுடைய இணைவு அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம். இது வந்து ஜாதகம் பார்த்த உடனே நம்ம வந்து பலனாக சொல்லலாம். இது பெரும்பாலான ஜாதகங்களுக்கு பொருந்தும். ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண்ணோட ஜாதகமாக இருந்தாலும் சரி, சூரியன் பாதிப்பு அப்படிங்கிறது ரொம்ப பலகீனமாக இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது எலும்பு சம்பந்தப்பட்ட உபாதைகள், எந்த எலும்பு சம்பந்தப்பட்ட உபாதைன்னு வரும் பொழுது ராகுவோடு இணையும் பொழுது இடுப்பெலும்பு, முள்ளெலும்பு, முதுகெலும்பு சம்பந்தப்பட்ட உபாதைகள் கட்டாயம் வருகிறது. இதில் விருச்சக ராசியில் இணையும் பொழுது விஷத்தன்மை உள்ள இடம் என்பது விருச்சக ராசி. இதில் இன்னும் ஒரு சுப கிரகங்களுடைய பார்வை இல்லாத நிலையும், ஜாதகி குறிக்கக்கூடிய கிரகமும் ஒரு ஜனன ஜாதகத்தில் நீச்சமாக இருப்பதனாலும் இதனுடைய பாதிப்பை ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோடு இணையும் பொழுது, ஒரு கிரகம் இந்த ராசியில் நின்று இணையும் பொழுது என்ற தத்துவத்தை மட்டுமே வைத்து நாம் இன்னும் நிறைய பலன்களை சொல்லி அசத்த முடியும். இதற்கான சூட்சமம் என்பது இதுதான்.
இது சம்பந்தமான சில கேள்விகள் இருக்கும் பொழுதும் இது சம்பந்தமான பரிகாரங்கள் நம்ம அந்த ஜாதகிக்கு சொல்லி நம்ம வந்து பார்த்திங்கன்னாக்கா அந்த வாடிக்கையாளருக்கு ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கும். அதுபோல் நீங்கள் வந்து ஒரு சில விஷயம் தெரிஞ்சுக்கணும் அல்லது நாடி விதிகளை பயன்படுத்தி பலன் எடுக்கும் முறை வந்து வகுப்பாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அது சம்பந்தமாக ஆர்வம் இருக்கக்கூடியவர்கள் மாணவர்கள் கூட நீங்கள் இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பேசலாம். நன்றி. வாழ்க வளமுடன். மேலும் ஒரு நாடி விதியை சூட்சமங்கள் பற்றிய பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.